நோய்களால் பன்றிகள் அதிகம் பாதிக்கப்படுதே, என்னதான் பண்றது? இதுதான் வெண்பன்றி வளர்ப்புல நிறைய பேர் சந்திக்கிற ஒரு பெரிய சவால். பன்றிகளை தாக்கும் நோய்கள், குறிப்பாக ஆப்பிரிக்கன் பன்றி காய்ச்சல் ஏஎஸ்எஃப் மற்றும் கிளாசிக்கல் பன்றி காய்ச்சல் சிஎஸ்எஃப் போன்றவை பெரிய இழப்பை ஏற்படுத்தக்கூடும். ஆனால் முறையான நோய் தடுப்பு முறைகளை பின்பற்றினால் இந்த பாதிப்பை குறைக்கலாம். நோய் தடுப்பு முறைகள். ஒன்று, பயோசெக்யூரிட்டி. இது ரொம்பவே முக்கியம். பண்ணைக்குள் அந்நியர்கள் அனுமதி இல்லை. பண்ணைக்கு உள்ளே வெளியாட்கள் வருவதை தவிர்க்க வேண்டும். ஒருவேளை அவசியமானால் கிருமிநாசினி தொட்டியில் கால்களை கழுவிவிட்டு உள்ளே வர அனுமதிக்கலாம். புதிய பன்றிகள் தனிமைப்படுத்துதல். புதிதாக வாங்கும் பன்றிகளை உடனடியாக மற்ற பன்றிகளுடன் சேர்க்கக்கூடாது. இரண்டு முதல் மூன்று வரை வாரங்களுக்கு தனியாக பிரித்து வைத்து நோய் தொற்று இல்லை என்பதை உறுதி செய்த பின்னரே மற்றவற்றுடன் சேர்க்க வேண்டும். பண்ணை சுத்தமும் சுகாதாரமும். பண்ணையை தினமும் சுத்தம் செய்ய வேண்டும். பன்றி கழிவுகளை உடனுக்குடன் அப்புறப்படுத்த வேண்டும். கிருமிநாசினி கொண்டு பண்ணையை தவறாமல் சுத்தம் செய்ய வேண்டும்.